ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு 14வது நோம்புங்க. ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சஹார் இல்லாமல் தான் நோன்பு வச்சாச்சு. ஸோ ஆஃப்டர்நூன் டைமில் பார்த்தீங்கன்னா மாடியில் வந்தோம். பாப்பா பார்த்தீங்கன்னா போய் செடிங்களுக்கு தண்ணி விட்டுருந்தான். ஏன்னா வெயில் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்களும் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்க செடி கொடிங்களுக்கு தண்ணி வந்து இது பண்ணுங்கள். ஏன்னா வெயில் அந்தளவுக்கு அடிக்குது. ஸோ முடியல, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. மேபி இன்னும் வெயில் அதிகமாக தான் செய்யும். ஸோ அப்படியே நானும் பாப்பாவும் கிளம்பிட்டோங்க. எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா இஃப்தியாருக்கு தான். இஃப்தியாருக்கு நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ட்ரிப்ளிங்கில் இருக்க பெரிய பள்ளிவாசல் தான். நிறைய பேர் இந்த பள்ளிவாசல் தெரிஞ்சிருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த ramadan இதான் ஃபஸ்ட் டைம் இங்கே வரேன். இப்போது அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பேர் இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்ச ஒரு 500 பீப்புள்ஸ் கிட்ட இருந்தாங்க இஃப்தியாருக்கு. நிறைய நிறைய பேர் சேர்ந்து கோஆர்டினேட் பண்ணி நிறைய அரேஞ்ச்மெண்ட் தான் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே நல்லாவே இருந்துச்சு போல். சரி வாங்க அப்படியே போயிட்டு இஃப்தியார் நோன்பு திறக்கலாம். பட் நான் போனது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸோ லாஸ்ட் ஒரு 5 to 10 minutes தான் போனோம். அதனால் க்ரௌட் ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஸோ அப்போ கூட லைனாக அடுக்கி வச்சுருந்தாங்க. நோன்பு கஞ்சிலாம் அடுக்கி வச்சுருந்தாங்க லைனாக ஃபுல்லாகவே. ஸோ என்னென்ன வச்சாங்க பார்த்தீங்கன்னா நோன்பு கஞ்சி, பிரியாணி, ரோஸ் மில்க்கு, அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டு முடிச்சு மகரிப்பு தொழுதுட்டு அப்படியே பள்ளிவாசல் விட்டு வெளில வந்தோம். பார்த்தீங்கன்னா ஈத் பெருநாள் தொழுகை மாதிரி அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு இன்றைக்கான நோம்பில். ஸோ நாளைக்கான நோம்பில் மீட் பண்ணுறேன். வலைக்கும் அஸ்ஸலாம்.